அருபெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனி பெருங்கரண அருபெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய சர் சர்குருநாதா சண்முகநாதா அருப்பெரும் ஜோதி அகத்தி சாயனமோ ஆறுமுரக மக தேசிகாயனம மார்முகரகமக சர்குருவாயினமும் மார்முரகஜோதி எனமும் சரவண ஜோதி நம எல்லா உயிரின் வாழ்க பறமலை தவறது பயிட்டு முருகண்டலில் அனைவருக்கும் கிடைக்கட்டும் பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை காலை உணவாக சேமைய செடி தேங்காய் சட்னி வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள இசிஆர் சிவ மையம் சோயா தூங்கிய நிறுவனம் அதிலுள்ள ஆதரவு ட்டோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் தொழுக்காக இந்த உணவு கொரோனா காலகட்டத்திலிருந்து வழங்கப்படுகிறதுமா முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மூங்கார குடில் துறையூர் பிரச்சி கிளை திருநெல்வேலி இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்கர் ரகுபதியா அம்மா குடும்பத்தார்கள் முளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சாகன அவங்க இருக்கிறது யோச குடும்பத்தில் உகையார்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்ள அறிவு வெற்றி அடையணும் அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமர்கள்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் திருக்கிற மருந்தா கொடுக்குறோம் வாங்கி பயனடைங்குமா ஓம் மகத்தீசாயனமா ஓம் நந்திசாயனம் ஓம் திருமூல தேவாயனமோ கரூர் தேவாயனமோ பதஞ்சலி தேவாயனம ராமலிங்க தேவாயனமோ மார்முக ரங்கமகா தேசிகாயனமோ முருகாசரணம்